Hello everyone, welcome to stock market Mela. இன்றைக்கி வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ONGC இந்த ஸ்டாக்கை பற்றி கம்ப்ளீட்டான டெக்னிக்கல் அண்டு ஃபண்டமெண்டல் ரெண்டுமே நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த ஸ்டாக் ஒரு நல்ல ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குமா அப்படிங்கிற பற்றி டீட்டெயிலான வீடியோ தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ONGC ஸ்டாக்கோட சார்ட் பேட்டர்ன் சார்ட் வந்து நான் ஷோ பண்ணுறேன். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 200 டே மூவிங் ஆவரேஜ் இந்த இடத்துல இருக்குது பாருங்கள். அந்த ப்ரைஸ் கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாது மேஜர் சப்போர்ட் லெவல், அதாவது இதுக்கு முன்னாடி ரெசிஸ்டண்ட் ஆக்ட் ஆன பல முறை வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரெசிஸ்டன்ட் அந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஆக்ட் ஆகிட்டு இருக்குது. ஸோ அந்த ரெசிஸ்டன்ட் லெவல் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து இப்போ மூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாது ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து கண்டினியூட்டியாக மேலே போகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா 285 அப்படிங்கிற லெவல் வந்து ஸ்டாக் பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா அடுத்த லெவல் சப்போர்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 250 அப்படிங்கிற லெவல் வரைக்குமே நம்ம நல்ல ஒரு அக்குமுலேஷன் பண்ணி ஆவரேஜ் பண்ணலாம். ஸோ தொடர்ந்து இந்த ஸ்டாக்கை வந்து பார்த்திங்கன்னா 1 2 1 2 அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து நம்ம தொடர்ந்து கன்சிடர் பண்ணிட்டு வர பட்சத்தில் ஒரு நாள் வந்து இந்த ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ட் லெவலான 350 வந்து பார்த்திங்கன்னா பிரேக் அவுட் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து அதிகமாக மேலே ஏறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போதைக்கு ஸ்டாக்கோட ஃபண்டமெண்டல் கொஞ்சம் ஸ்டாக்கோட சார்ட் பேட்டர்ன் வைஸ் பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் கீழே இறங்குற மாதிரி இருக்குது. ஸோ இருந்தாலும் தொடர்ந்து இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம மினிமம் குவான்டிட்டியில் வந்து நம்ம தொடர்ந்து அக்குமுலேட் பண்ணால் தொடர்ந்து இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ப்ராஃபிட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இப்போதைக்கு இந்த ஸ்டாக்கை வந்து ஒரு குறிப்பிட்ட ப்ரைஸ் பேட்டர்னில் வந்து பார்த்திங்கன்னா கீழே 250 வரைக்குமே இறங்கிட்டு அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பிரேக் அவுட் கொடுத்து மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஒரு இன்வெர்டட் ஹெட் அண்ட் ஷோல்டர் pattern வந்து க்ரியேட் பண்ணிவிட்டு ஸ்டாக்கை வந்து பார்த்திங்கன்னா மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து ஹெவியாக இருக்குது. ஸோ தொடர்ந்து இந்த ஸ்டாக்கை வந்து நீங்கள் வந்து அக்குமுலேட் பண்ணலாம். ஸோ ஸ்டாக்கோட ஃபண்டமெண்டல் பார்த்துடலாம். டெக்னிக்கல் பொறுத்த வரைக்கும் இப்போது சார்ட் பேட்டர்ன் வைஸ் பார்க்கும்போது ஸ்டாக் கொஞ்சம் வீக்காக இருக்குது. ஸோ இவங்களோட ஃபண்டமெண்டல் வைஸ் பார்க்கும்போது என்ன லெவல் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்த வகையில் பார்த்தீங்கன்னா ஸ்டாக்கோட சார்ட் பேட்டர்ன் வைஸ் பார்க்கும்போது ஸ்டாக் கொஞ்சம் இப்போ பேட்டர்ன் வைஸ் பார்க்கும்போது கொஞ்சம் வீக்காக இருந்தாலும் நம்ம தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா 1 2 1 2 அப்படிங்கிற லெவலில் வந்து நம்ம இந்த ஸ்டாக்கை கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா ஸ்டாக்கோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ரிமைனிங் சேம் அதே தான் இருக்குது. தொடர்ந்து வந்து இவங்களோட ப்ராஃபிட் வந்து டபுள் டிஜிட் ஆகிறதுக்கான சான்சஸ் தான் அதிகமாக இருக்குது. ஸோ இவங்களோட ஃபண்டமெண்டல் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ ஸ்டாக்கோட ப்ரைஸ் கரண்ட் ட்ரேடிங் ப்ரைஸில் வந்து பார்த்திங்கன்னா 285 அப்படிங்கிற லெவலில் இருக்குது. இவங்களோட மார்க்கெட் கேபிட்டல் அப்படின்னு எடுத்துக்கும் போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3,59,224 கோடி இவங்களோட மார்க்கெட் கேபிட்டல் இருக்குது. இவங்களோட ஹை லோ அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 52 வீக் ஹைன்னு எடுத்துக்கிட்டோம்னா 345, லோன்னு எடுத்தோம்னா 180 அப்படிங்கிற லெவலில் இருக்குது. இந்த ஸ்டாக்கில் மெயினாக நம்ம கவனிக்க வேண்டியது இவங்களோட ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. மற்ற ஸ்டாக்கை இதே ரேஞ்சில் கம்பேர் பண்ணும்போது இந்த ஸ்டாக் கொஞ்சம் வேல்யூ வைஸ் கொஞ்சம் பெட்டராக இருக்குது. ஸோ 7 ரூபா 88 பைசா அப்படிங்கிற லெவலில் தான் ஸ்டாக்கோட பிஇ இருக்குது. புக் வேல்யூமே பார்த்தீங்கன்னா நியர்பை வந்து ஸ்டாக் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது 285. இவங்களோட புக் வேல்யூ அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 268 நியர்பை புக் வேல்யூ கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இதில் மெயினாக கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா 4.29% வந்து பார்த்திங்கன்னா டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாயும் வந்து பார்த்திங்கன்னா 18.4% இருக்குது. இதுவும் நல்ல ஒரு கன்சிடரபிளான வேல்யூ. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டியும் வந்து பார்த்திங்கன்னா 16.3% இருக்குது. இவங்களோட ஃபேஸ் வேல்யூ 5 ரூபா அப்படிங்கிற லெவலில் இருக்குது. இவங்களோட டெப்ட் டு ஈக்விட்டி வந்து பார்த்திங்கன்னா 0.45 அப்படிங்கிற லெவலில் தான் இருக்குது. 5 வருஷத்துக்கு முன்னாடி இவங்களோட கடன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 1,07,742 கோடியாக இருந்தது. ஸோ இப்போ இவங்களோட தொடர்ந்து இவங்களோட கடனை வந்து கம்ப்ளீட்டாக கம்மி பண்ணிட்டாங்க. ஸோ ரீசெண்ட் டைமில் கொஞ்சம் கடன், சாரி, ரீசெண்ட் டைமில் கொஞ்சம் கடன் அதிகமாக இருக்குது. இவங்களோட இன்ட்ரென்சிக் வேல்யூ அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து பார்த்திங்கன்னா 358 ரூபா அப்படிங்கிறது இருக்குது. ஸோ ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது, 285 ரூபா. ஸோ இவங்களோட இன்ட்ரென்சிக் வேல்யூ அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 358 ரூபா அப்படிங்கிற லெவலில் இருக்குது. ஸோ கரண்ட் லெவலில் வந்து பார்த்திங்கன்னா 1,53,181 கோடி வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட கடன் இருக்குது. ஸோ இண்டஸ்ட்ரி பிஇ அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 21.4. ஸோ ஸ்டாக்கோட பிஇ அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 7.88 அப்படிங்கிற லெவலில் தான் இருக்குது. ஸோ தொடர்ந்து இந்த ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ப்ரைஸ் மூவ்மெண்ட்டில் மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இப்போ இந்த பேராமீட்டரில் நம்ம பார்த்தோம். தொடர்ந்து இந்த ஸ்டாக் வந்து ப்ராஃபிட் பண்ணுறாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஸோ இவங்களோட சேல்ஸ் 2021 வந்து பார்த்திங்கன்னா 1,08,105 கோடியிலிருந்து இவங்களோட சேல்ஸ் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 1.5% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 1,66,577 கோடியாக வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாது ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட், நெட் ப்ராஃபிட் பார்த்திங்கன்னா 6,847 கோடியிலேருந்து ஆரம்பித்து இவங்களோட ப்ராஃபிட் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ட்ரிபிள் ஆயிருக்கு, 17,893 கோடி. இப்போ கரண்ட் ட்ரேடிங் லெவலில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட நெட் ப்ராஃபிட்டும் தொடர்ந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 17,893 கோடி, 10,236 கோடி அப்படி தொடர்ந்து இவங்களோட ப்ராஃபிட்டும் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாது இயர் ஆன் இயர் அப்படிங்கிறது கம்பேர் பண்ணும்போதும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ப்ராஃபிட் வந்து தொடர்ந்து பண்ணிட்டு வராங்க. 23,994 கோடியிலிருந்து தொடர்ந்து ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா 57,101 கோடி வரைக்கும் நல்ல ஒரு ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாது கரண்ட் 12 மந்த் ட்ரேடிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா 49,420 கோடியாக வந்து இவங்களோட ப்ராஃபிட் வந்து இப்போதைக்கு காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ தொடர்ந்து ரிசல்ட்டில் என்ன வருது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். அது மட்டும் இல்லாது இவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 2,128 கோடியிலிருந்து கிட்டத்தட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டாகவே கையிலேயே வந்து பார்த்திங்கன்னா 1,02,207 கோடி வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டாகவே பண்ணியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாத எஃப்ஐஎஸ் டிஐஎஸ் வந்து ஏதாவது ஹோல்டிங் பண்ணுறாங்களா அப்படின்னு பார்க்கும்போது ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் வைஸ் பார்க்கும்போது எஃப்ஐஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா 8.57%-உம் டிஐஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா 18.75%-உம் ஹோல்டிங் பண்ணிட்டு வராங்க. ஸோ தொடர்ந்து ஃபண்டமெண்டல் வைஸ் பார்க்கும்போது ஸ்டாக் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஸ்டாக்காக தான் இருக்குது. தொடர்ந்து இந்த ஸ்டாக் மேலே போகுமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். டெக்னிக்கல் வைஸ் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக்கோட ப்ரைஸ் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா சார்ட் பேட்டர்ன் வைஸ் பார்க்கும்போது ஸ்டாக் கொஞ்சம் வீக்காக இருந்தாலும் தொடர்ந்து 1 2 அப்படிங்கிற விதத்தில் நம்ம அக்குமுலேட் பண்ணிகிட்டே வந்தோம்னா ஃபியூச்சரில் நல்ல ஒரு ப்ராஃபிட் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் இந்த ஸ்டாக்கை கன்சிடர் பண்ணுறீங்களா இல்லையான்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.